பெருந்தொழில் வழிகாட்டி அரங்கம். ஒரு தொழில் செய்ய நினைக்கிறீங்க, இன்னைக்கு ரொம்ப முக்கியமா இந்த உங்க மாவட்டத்துக்கு ரொம்ப தேவை. தஞ்சை மாவட்டத்துல என்ன 3000 ரூபாய் சம்பாதிக்கிறான் போய், 5000 ரூபாய் அனுப்புறான். வெளிநாட்டுல போய் 5000 ரூபாய் அனுப்புறான். அந்த 5000 ரூபாய் அனுப்புறதுக்கு வந்து 1.5 லட்சம் ரூபாய் விசா காசு செலவழிக்கிறான். 1.5 லட்சம் ரூபாய் 2 லட்சம் ரூபாய் செலவழிச்சிட்டு போய் அந்த காசு ரிட்டர்ன் ஆகுமா? ரிட்டர்ன் கிடையாது. போனது போனதுதான். ஏஜென்ட் கொடுத்தது கொடுத்ததுதான், டிக்கெட் எடுத்து எடுத்ததுதான். 1.5 லட்சம் ரூபாய் எப்படி கொண்டு கடல்ல கொண்டு கொண்ட மாதிரி போட்டு போட்டு 3 வருஷம் வேலை பார்க்கறான் 5000 ரூபாய் சம்பளத்துக்கு. அதே அந்த 1.5 லட்சம் ரூபாய் இருந்தா உன் ஊர்ல உட்கார்ந்துகிட்டு, உன் நாட்டுல உட்கார்ந்துகிட்டு, உன் பொண்டாட்டி பிள்ளையோட சந்தோஷமா உட்கார்ந்துகிட்டு 10,000 ரூபாய் சம்பாதிக்கலாம். 10,000 ரூபாய் சம்பாதிக்க வழி இருக்குமோ? ஏன்டா ஏஜென்ட் கொடுத்துக்கிட்டு 5000 ரூபாய்க்கு அடிமை வேலை பாக்குற? சுதந்திரத்தை இழந்துட்டு பேச்சுரிமை உண்டாங்க? ஏதாவது சந்தோஷம் உண்டா? போன்லயே குடும்பம் நடத்தணுமா? ஏன் சந்தோஷமா மனைவி மக்களோட இந்த நாட்டுல வாழ வேண்டியதானே? காசு தானே உனக்கு வேணும். இந்த 4000 ரூபாய் 5000 ரூபாய் இங்க சம்பாதிக்க ஏழுமா ஏழாதா? ஏழும். சிறு தொழிலுக்காக நாங்கள் 200 தொழில்களை கண்டறிந்திருக்கிறோம். எவ்வளவு தொழில்? 200 தொழில்களை பட்டியல் போட்டு வச்சிருப்போம். வேணுங்கிறவங்க ஆளுக்கு ஒண்ணு எடுத்துக்கலாம். அதுல நீங்க எதை செலக்ட் பண்றீங்களோ, 1 2 3. ஏன்னா 22ஆம் நம்பர் தொழில அத்தர் தயாரிக்கிறது, சோப்பு தயாரிக்கிறது, பாய் தயாரிக்கிறது, கிரிசு தயாரிக்கிறது, பேப்பர் கவர் தயாரிக்கிறது, பாலித்தீன் பை தயாரிக்கிறதுன்னு சொல்லி பலவிதமான தயாரிப்பு தொழில்கள் இருக்கிறது. இத வந்து அது மாத்திரம் இல்ல, வீட்டுல உட்கார்ந்துகிட்டே ஒரு ஜப்பான்காரைய வளர்த்து மாசம் 20,000 சம்பாதிக்கலாம். உங்க ராஜகிரியில நினைச்சீங்க என்று சொன்னா, ஒரு மொட்டை மாடி இருந்துச்சுன்னு சொன்னா வீட்டுல உட்கார்ந்துகிட்டு மாசத்துக்கு 20,000 ரூபாய் சம்பாதிக்கலாம். புருஷனும் பொண்டாட்டியும் உழைச்சா 30,000 ரூபாய் சம்பாதிக்கலாம் வீட்டுல உட்கார்ந்துகிட்டு. அதை மார்க்கெட் பண்றதுக்கு பெரிய கஷ்டம் கிடையாது. அவன் வந்து எடுத்துட்டு போவான். நீங்க சொன்னீங்க என்று சொன்னா யார் வருவா? இதை போய் கடையில் போய் கடன் கொடுக்கணும்னு நினைக்க வேணாம். அவனுக்கு சொன்னால் அதுக்கு அதுக்கு பண்ணைகள் இருக்கிறது, வந்து வாசல்ல வந்து எடுத்துட்டு போவான். இந்த வெட்டி பொழுது புறம் பேசிக்கிட்டே காலத்தை நாசமாக்குறீங்கள, கொஞ்சம் அப்படி மைனன் பண்ணீங்கன்னு சொன்னா நீங்க துன்யாவிலே நல்லா இருப்பீங்க. புருஷனை வெளியே அனுப்பிட்டு நீங்க போட்டு ஏங்கிட்டு இருக்க வேண்டிய அவசியமே இல்ல. பெண்களுக்கு வேலை, ஆண்களுக்கு வேலை என்று இப்படி ஈமு கோழி வளர்ப்பது எப்படி, அது எப்படி சம்பாதிக்கலாம், தேனை எப்படி உற்பத்தி பண்றது, அது எப்படி மார்க்கெட் பண்றது, இப்படின்னு தயாரிப்புல இருந்து 10,000 ரூபாயில இருந்து 2 லட்சம் ரூபாய் வரைக்கும் சிறு தொழில் வச்சிருக்கிறோம். 10,000 ரூபாய் தான் ஏழுமுறையா வா, 10,000 ரூபாய் வச்சுக்கிட்டு 5,000 ரூபாய் சம்பாதிக்க நான் வழி சொல்றேன் வா என்று இந்த மாநாடு உங்களை கூப்பிடுது. வெறும் 10,000 ரூபாய் வச்சுக்கிறவன் அதிலிருந்து மாசம் 5,000 ரூபாய் சம்பாதிக்க போறான். அப்ப அந்த மாதிரியான வழிகாட்டுதல். அதுக்கு என்ன செய்யறோம்? அந்த நம்பரை சொன்னோன்னு எனக்கு இந்த தொழிலை பத்தி விவரம் தாங்கன்னு கேட்டா நீங்க 44ஆம் நம்பர்னு சொன்னீங்கன்னு வைங்க, அந்த செட்டத்தையும் கையில தந்துருவோம். அதுல என்ன இருக்கு? மெட்டீரியல் எங்க வாங்கலாம், மிஷின் எங்க வாங்கலாம், எப்படி மார்க்கெட் பண்ணலாம், எப்படி விற்கலாம், அது எப்படி தயாரிக்கலாம், அது என்னென்ன வேணும், அது எத்தனை பேர் வேலைக்கு வேணும், எத்தனை லாபம் எவ்வளவு கிடைக்கும் என்று அவ்வளவு விவரங்களும் பிரிண்ட் அவுட்டாக தாய்மொழி Tamil ல தர்றோம்.
ஒருத்தர் ஆசைப்படுறார் பேராசையா அம்புட்டையும் செய்யணும், எல்லாத்தையும் தாங்கண்டா புரி வந்துடும். அதுக்காக என்ன பண்றோம்னா ஒரு சீடிலையும் கொடுக்குறோம்டா, எல்லாம் தானே வேணும், புஸ்தாம தரையில உனக்கு தூக்கிட்டு போற கஷ்டம், லக்கேஜ் போட்டுருவாங்க. இந்த ஒரு சீடி எப்படி கம்ப்யூட்டர்ல போட்டு பார்த்து 200 தொழிலையும் தெரிஞ்சுக்கிட்டு போ அப்படின்னு சொல்லி என்ன செய்யறோம், அது சீடியாக சீடிக்கு மட்டும் காசு கொடுத்துடணும், சீடி காசு மட்டும் சும்மா தேவையில்லாம வாங்கக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி அந்த மாதிரியான தொழிலுக்கு வழிகாட்டுறதுக்கு ஒரு அரங்கத்தை. இதெல்லாம் எதுக்கு நீங்க யோசிக்கணும். ஏன்பா இது வரலாற்று ஜமாத்தா? வரலாற்றுக்கு தான் இதை உண்டாக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறியா? Quran Hadhees படி வந்துட்டா எல்லாத்தையும் சிந்திக்கக்கூடியவனா ஒருத்தன் மாறுவான். இந்த இயக்கம் எது இதெல்லாம் சிந்திக்குது? Quran எங்களுக்கு அதையெல்லாம் சொல்லுதுப்பா. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதையெல்லாம் திங்க் பண்ணினார்கள். பள்ளிவாசல் அனைத்துக்கும் கேந்திரமாக இருந்தது. அப்படிப்பட்ட ஒரு ஜமாத்தை உருவாக்க நம்ம ஆசைப்படுறோம். இவன் என்ன நினைக்கிறான்? போர்டு போட்டுக்கிட்டு தொப்பி போடாத வராது. இன்னும் எங்க நிக்கிறான்னு பாருங்க. காட்டு மிராண்டி காலத்துல இருந்துகிட்டு தொப்பி போடாட்டி வராத. அட உலகம் எங்க போயிட்டு இருக்கு, நம்ம எங்க இருந்துகிட்டு இருக்கிறோம், அடுத்தவங்க எங்க போயிட்டு இருக்கிறான்னு எந்த ஒரு சமூக அக்கறையும் கிடையாம இந்த 7 வருஷம் நான் காலத்தை வீணாக்கிட்டு வந்த கூமுட்டைகள் சொல்லக்கூடிய சொல்ல கேட்டுக்கிட்டு நாசமா போய் கொண்டிருக்கிறார்கள். நாங்க வந்து இந்த சமுதாயத்தை ஆக்கப்பூர்வமான வழியில கொண்டு போவதற்கு ஒரு பக்கம் சிந்திச்சுக்கிட்டு இருக்கிறோம். யோசிச்சு பார்க்க வேண்டும். அடுத்து என்ன, கண்காட்சியிலேயே வர உலக சம்பந்தப்பட்டது. என்ன உலக சம்பந்தப்பட்டது? இன்றைக்கு நம்ம பயன்படுத்துற மைக்கு, TV, எவ்வளவு சாதனங்கள்லாம் இருக்குது. இதுகளை எல்லாம் நம்ம ஒரு 200 வருஷமா ஒண்ணும் கண்டுபிடிக்கல. 200 வருஷமா முஸ்லீம்கள் என்ன செய்யல, பெருசா ஒண்ணும் கண்டுபிடிச்சிடல. ஆனா 200 வருஷத்துக்கு முந்தி எடுத்துக்கிட்டீங்கன்னா நபிகள் நாயகம் காலத்திலிருந்து 1200 வருஷமாக உலகத்துக்கு விஞ்ஞானத்தை கண்டுபிடிச்சது நம்ம தான். தெரிஞ்சுக்கிறங்க, எல்லா கண்டுபிடிப்புகளும் முஸ்லீம்கள் தான் கண்டுபிடிச்சான். ஐரோப்பாவெல்லாம் இருண்ட கண்டமாக இருந்த காலத்துல அனைத்து விஷயங்களையும் உலகத்துக்கு சொல்லிக் கொடுத்தவன் யாரு? முஸ்லிம்கள். அந்த வரலாறுகள் இருட்டடிக்கப்பட்டிருக்கு. நீ பணம் வந்து குவிஞ்சவனதான் அவன் களிமண்ணா மாறி போயிட்டான். அரபு நாட்டுக்காரன் என்னைக்கு பணம் வந்து தாறுமாறா குவிந்ததோ, பெட்ரோல் வளம் கிடைத்ததோ அன்னைக்கு பின்தங்கினவன் தான். அதுக்கு பிறகு நீங்க மத்தவங்க எடுத்துக்கிட்டாங்க. அதுக்கு பேசிக்கா இருந்தவன், அஸ்திவாரம் போட்டவன், அதுக்கு காரணகர்த்தவா இருந்தவன் யாரு? சூரியனை பத்தி கண்டறிஞ்சவன் யாரு? கோள்களை கண்டறிஞ்சவன் யாரு? இரவு பகல் மாறுவதை கண்டறிஞ்ச உருண்டை கண்டறிந்தவன் யாருன்னு பாத்தீங்கன்னா எல்லாம் நம்மடவன். அப்ப முஸ்லீம்கள் இந்த உலகத்திற்கு தந்த பாக்கியங்கள் என்ன என்று தனியா ஒரு கண்காட்சி இருக்கும். எவன் எவன் என்னென்னத்தை கண்டுபிடிச்சா அது உலகம் எப்படி எல்லாம் அதை பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறதுங்கிற ஒரு கண்காட்சி அது ஒரு பக்கம் இருக்கும். இன்னொரு பக்கம் இந்த நாட்டினுடைய விடுதலைக்காக போராடிய நம்முடைய வரலாறு இருட்டடிப்பு செய்யப்பட்டிருக்கிறது. யார் யாரெல்லாம் இந்த நாட்டினுடைய விடுதலைக்காக சுதந்திரத்துக்காக பாடுபட்டு உயிர் நீத்தவன் யார் யாரு, ஜெயிலுக்கு போனவன் யார் யாரு, சித்திரவதைக்கு உள்ளானவன் யார் யாரு, ஊனமாக்கப்பட்டவன் யார் யார் என்ற விவரங்களை எல்லாம் அந்த கண்காட்சியில் அப்படி பார்த்து படித்து குறிப்பெடுக்கிற வகையில இருக்கும்.
இந்த நாட்டில் முஸ்லிம் மன்னர்கள் ஆட்சி புரியும் பொழுது கோயிலை இடிச்சாங்க, அதை இடிச்சாங்க என்று கட்டுக்கதைகளை, புழுகு மூட்டைகளை இந்த சங் பரிவார கும்பல், பார்ப்பனிய கும்பல் அவிழ்த்து விட்டுக் கொண்டிருக்கிறது. அதெல்லாம் பொய் என்பதை நிரூபிப்பதற்காக முஸ்லிம் மன்னர்களாய் இருந்து கொண்டு அவர்கள் எவ்வளவு நேர்மையாக ஒழுங்காக அனைத்து மதத்தினரையும் சமமாக நடத்தினார்கள் என்பதை விளக்கக்கூடிய வகையில அந்த ஒரு வரலாற்று கண்காட்சியும் ஒரு பக்கம் இருக்கும். இன்னொரு பக்கம் குறும்படங்கள். குறும்படங்கள் தான் என்ன? பாபர் மசூதி வரலாறை ஒரு சினிமாவை போல படமாக தயாரித்து 2 தியேட்டர் அங்க இருக்கும். மாநாட்டில் என்ன இருக்கு? சினிமா பார்க்கிற தியேட்டர் இல்ல, மூளையை தீட்டுகிற தியேட்டர். அந்த தியேட்டருக்குள்ள ஆண்களுக்கு தனி, பெண்களுக்கு தனி. உள்ள நுழைந்தால் பாபர் மசூதை பற்றி ஒரு குறும்படம், குஜராத்தை பற்றி ஒரு குறும்படம், கோவை கலவரத்தை பற்றி ஒரு குறும்படம், ஈராக்கில் என்ன நடக்கிறது என்பதை பற்றி ஒரு குறும்படம், ஆப்கானிஸ்தானை பற்றி ஒரு குறும்படம். இந்த மாதிரியான குறும்படங்களுக்கெல்லாம் ஒன்று 2 தியேட்டர், ஆண் தனி பெண் தனியாக இது ஒரு பக்கம் இருக்கும். குழந்தைகளை கொண்டு வந்தால் அந்த குழந்தைகளுக்கு என்று ஒரு தனியான அரங்கம், அவர்களுக்கு பிடிக்கிற மாதிரி மார்க்கத்தை சொல்லிக் கொடுக்க வெளியே நின்று பார்த்துக்கிட்டு இருக்கலாம். உங்க பிள்ளைங்களுக்கு எப்படி இந்த மார்க்கத்தை நாங்க சொல்லிக் கொடுக்கிறோம் அப்படிங்கிறதுக்கு அதுக்கு ஒரு அரங்கம். இந்த குழந்தைகளை விளையாட்டுல ஈடுபடுத்துவதற்காக விளையாட்டு அரங்கம் தனியா வச்சிருக்கோம். பந்து அது இதுன்னு சொல்லி பல சாமான்கள், இந்த பலூன்ல ஏறி குதிக்கிற எல்லாம் ஃப்ரீ. அந்த மாதிரி குழந்தைகளை என்ன செய்யலாம், கொஞ்சம் வேடிக்கை காட்டுற குடும்பத்தோட வரலாம், ஒரு சுற்றுலா மாதிரி வரலாம். பாத்தீங்கன்னு சொன்னா கொஞ்சம் வெக்கையா இருக்கும் அவ்வளவுதானே தவிர குழு குழு இருக்காது. ஊட்டி ஏற்காடு மாதிரி குழு குழு இருக்காது. ஆனா என்ன இருக்கு? விஷயம் இருக்கும், மூளைக்கு விஷயம் இருக்கும், மனதுக்கு நிறைவு இருக்கும், நாலேஜ் இருக்கும். அது ஒரு பக்கம் நடத்துகிற காட்சி நீங்க பாக்குறீங்க. அதே மாதிரி வந்து குறும்படங்களுக்குன்னு ஒரு அமைப்பு. அதே மாதிரி வந்து கோளரங்கம் அமைக்கணும். கோளரங்கம்னா தெரியுதா? கோளரங்கம்னு சொன்னா அப்படியே உட்கார்ந்து அண்ணாந்து நீங்க பாப்பீங்க, மேல திரை இருக்கும். அப்படி அண்ணாந்து பாத்தீங்கன்னு சொன்னா சூரியன் சந்திரன் எப்படி இருக்குது அப்படி காட்டி அது எப்படி ஓடுகிறது என்று இந்த கோள்களை விளக்குவதற்காக அரங்கம். இது வந்து மாணவர்களுக்கு மட்டும்தான் அனுமதி. பெரிய ஆட்கள் வந்து வெளியே பிள்ளைகளை விட்டு வெளியே நின்றுக்கிறணும். ஏன்னா அதுல வந்து அந்த அந்த நிபந்தனையோட கவர்மெண்ட்ல இருந்து கொண்டாந்து வைக்கிறாங்க நமக்காண்டி. நம்ம மாநாடு எப்படி தாக்கத்தை உண்டாக்கி இருக்குன்னு கேட்டா, இவ்வளவு மக்கள் வர்றாங்க, அரசாங்கத்துடைய பங்களிப்பு ஒண்ணு வேணுங்கிறதுக்காக வேண்டி அவங்க கொண்டாந்து கோளரங்கம் வைக்கிறாங்க. எதுக்காக வேண்டி? இது மட்டும் தான் நம்ம செலவு இல்லை, ஆனா இடம் நம்ம போட்டு கொடுத்துருவோம். அந்த ஜாமா மிஷினரிகள் அவங்க கொண்டு வந்துடுறாங்க. அப்படி வந்து அந்த ஆகாயத்துல பார்த்து கோள்களை, சூரியனை பத்தி, சந்திரனை பத்தி, செவ்வாயை பத்தி, சுக்கிரனை பத்தி, வியாழனை பத்தி, சனியை பற்றி, இப்படி எல்லா விதமான கோள்களை பற்றியும் அறிந்து கொள்வதற்கு ஏற்ற வகையில கோளரங்கத்தை பற்றிய ஒரு கண்காட்சி அங்க இருக்கிறது. அதே மாதிரி வளைகுடாவுல நடக்கக்கூடிய அவலங்கள், நீங்க நினைக்கிற மாதிரிலாம் வளைகுடாவுல நம்ம மக்கள் இல்ல. தோட்டி வேலை பார்க்கறான், உங்களுக்கு சொல்ல மாட்டேங்கிறான், அவ்வளவு நிலையில இருந்துகிட்டு இருக்கிறான், பெயிண்ட் அடிக்கிறான், ரோடு போடுறான், அவ்வளவு கஷ்டப்படுறான். அதை பார்த்த பிறகு ஒருத்தன் என்ன செய்ய, ஒரு பொம்பளை புருஷனை வெளிநாட்டுக்கு போன்னு சொல்லவே மாட்டா. அதை தொழில் செய்வதற்கு ஆர்வமும் ஊட்டுறோம். இதை வெறுக்கணும். எதை வெறுக்கணும்? இந்த வெளிநாட்டு மோகத்தை வெறுத்தா தான் நம்முடைய மானம் காக்கப்படும், நம்முடைய ஆரோக்கியம் காக்கப்படும். இன்னும் சொல்ல போனால் அதை இன்னும் தொடர்பையும் சொல்லிடுறேன்.
மருத்துவ அரங்கம், மருத்துவ அரங்கம் வச்சிருக்கிறோம். மருத்துவ அரங்கம்னா என்ன அர்த்தம்? மருத்துவம் செய்யறது இல்ல. கேன்சர் வந்துருச்சு, என்ன செய்யறதுன்னு தெரியாம சாதாரண ஆஸ்பத்திரியில் கொண்டே காட்டி அவன் 40% 60% ஆக்கி, இன்னொருத்தன் கொண்டு போய் போட்டு அவன் 60 80 ஆக்கி, இன்னொரு ஆஸ்பத்திரி தூக்கிட்டு போய் 80 95 ஆக்கி நாளைக்கு செத்துருவாங்க போது மெட்ராஸ் வர்றான். <laughs> எப்ப கொண்டு வர்றான்? எவ்வளவு விவரமா இருக்கான் நம்ம சமுதாயம்னு பாருங்க. அதுக்காக என்ன செய்யணும்னா, உயிரோடு விளையாடக்கூடிய பெருநோய்களை கண்டறிந்து அந்த நோய்க்கு ஒண்ணு புக்கு தர்றோம். என்ன புக்கு? ஹார்ட் பேஷண்டா இங்க வா, இதை படி முதல்ல. எதனால் ஹார்ட் நோய் வருது, இதய நோய் வர்றதை தடுக்கிறதுக்கு வழி என்ன, இப்ப நீ உனக்கு வந்திருக்கிற கண்டிஷன்ல உள்ள நோயை எப்படி சிகிச்சை பண்ணலாம், எங்கெங்க ஆஸ்பத்திரி இருக்கிறது, எவன் கொள்ளை அடிப்பான், எவன் பணத்தை போட்டுக்கிட்டே சிகிச்சை பண்ணுவான், எவன் நெசமா.